ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1இல் 14வது கொஷின் பாருங்கள். என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் இருந்து எக்ஸின் மதிப்பு காண்க. எக்ஸ் வந்து இது கேட்டுக்கிறாங்க. அப்போ எக்ஸ் இது என்ன இருக்குது? பிஇசி இல்லைனா சிஇபின்னு கோணம்னு வரும். அப்போ சிஇபி இது ஒரு கோணம், இதுதான் எக்ஸு, இது வெளிக்கோணம், இது உள்ளெதிர் கோணங்கள். அப்போது இது நம்ம கூட்டிடணும். ஆனால் படத்தில் கோணம் இடிசி, இது பாருங்கள், இடிசி வந்து ஒரு கோணம், இல் டிஇல் பி வரை நீட்டுவதால் இயில் உருவாகும் வெளிக்கோணம் இது சொன்னால சிஇபின்னு, அதுதான் கோணம் சிஇபி என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸ் ஆகும் அப்படின்னு. நம்ம பாருங்கள், வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல், உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். அப்போ வெளிக்கோணம் என்னது? இதுதானே சிஇடி. உள்கோணங்கள் என்னது? டியும் சியும். அப்போ கோணம் சி கூட்டல் கோணம் டி. அப்போது இது எவ்வளோ சொல்லிடுறாங்க? இது எக்ஸு, சி எவ்வளோ? 60 டிகிரி, டி எவ்வளோ? 50 டிகிரி. அப்போ எக்ஸ் is equal to 60 50 கூட்டிங்கன்னா 110 degree. அப்போ எக்ஸோட மதிப்பு 110 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 14வதுக்கு ஆன்சர்.